கந்தர் அனுபூதியில் முப்பத்தி ஒன்றாவது பாடல். பாழ்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. பாழ்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானே, பாழ்பட்ட இவ்வுலக வாழ்வு என்கின்ற இந்த பெரிய மாயை என்கின்ற படுகுழியிலே நீ விழுவாயாக என்று அடியேன் தலையில் எழுதிவிட்டீரே. இதற்கு காரணமான இழிவான செய்கைகள் அடியேன் முன் செய்தவர்கள் இருக்கின்றனவோ? அப்படி இருந்தால் அதை பொறுத்து அருள்வீராக. திருச்சிற்றம்பலம்.